பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமா, கூப்பிடுகிற காக்கை குஞ்சிக்கும் அவர் இல்லைன்னு சொல்ல மாட்டாராம். அவர் ஆகாரத்தை சவதரித்து கொடுப்பாராம். ஆமென். காக்கை குஞ்சுக்கே ஆண்டவர் கூப்பிடும் போதெல்லாம் பதில் கொடுப்பாரடா. அவருடைய ரத்தத்தால் மீட்டெடுக்கப்பட்ட என் முகம் அவரை நோக்கி இருக்கும் போது நான் வெட்கப்பட மாட்டேன் என்று விசுவாசிக்கிறவங்க சத்தமாய் ஆமென் என்று சொல்லி கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஆமென். நேற்றைக்கு பிரச்சனைக்கு பார்த்தது போல இன்னைக்கு பிரச்சனைக்கு அவரை தான் பார்க்கிறோமான்னு கேட்டா அது ஒரு பெரிய சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் அவரை ஸ்ட்ராங்கா பார்த்துருவோம். ஆனா பெரிய பிரச்சனைக்கு அவரை ஸ்ட்ராங்கா பிடிக்கிறோமான்னு கேட்டா இல்ல. ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலை, ஒரு மடங்கு அக்கினினாலும் அவர் தான், 7 மடங்கு அக்கினினாலும் எனக்கு அவர் தான். ஹல்லேலூயா, ஆமென். ஆபிரகாம் தன் கண்களையும் தன் கைகளையும் அவரை நோக்கி சொல்லிட்டார், சோதோமின் ராஜா இல்ல, எனக்கு பரலோக ராஜா தான் இருக்கிறார். இயேசுவின் நாமத்தில் அன்பு உள்ளமே, இதுவரை நடத்தி வந்தது போல இனி உங்களை நடத்திய ஆண்டவர் உண்மை உள்ளவர். எந்த பக்கம் அடைபட்டால் என்ன, எந்த பக்கம் மூடப்பட்டால் என்ன, வானத்தின் வாசல் இன்று உனக்காய் அடைபடவில்லை. ஆமா, பல நேரத்துல நாம தான் அந்த வாசலை அடைக்க ட்ரை பண்றோம். ஆமென். நாலு பக்கம் அடைபட்டு நாம நினைச்சதெல்லாம் நடக்காததும், ஜெபிக்கிறத விட்டுறோம், அவரை பார்க்கிறத விடுறோம், நாம் அந்த வாசலை அடைக்க ட்ரை பண்றோம். அன்பு சகோதர சகோதரி, எந்த பக்கம் அடைபட்டால் என்ன? ஹல்லேலூயா. தலைக்கு கீழே கல்லெடுத்து படுத்துக் கொண்டிருந்த போது, ஆமென், வீட்டுக்கு திரும்ப போக முடியாது, எங்க போகணும்னு தெரியாது. ஹல்லேலூயா. இரவிலே யாக்கோபு கண்ட தரிசனம், அவன் இருந்த இடத்துக்கு மேல வானம் திறக்கப்பட்டு அவனுக்காய் ஒரு வாசல் பரலோகத்திலிருந்து திறக்கப்பட்டது. ஹல்லேலூயா. அன்று திறக்கப்பட்டது, கடைசி வரை அடைக்கப்படவில்லை. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எனக்காய் திறக்கப்பட்ட வானத்தின் வாசல் இன்று வரை அடைபடவில்லை, இனிமேலும் அடைபடாது. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேரா என் கண்களை ஏறெடுப்பேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஹல்லேலூயா. அவர் பேசின வார்த்தை ஒன்றும் வீணாகவில்லை, அவர் அவைகள் அழிந்து போகவில்லை. எத்தனை கொடுங்காற்றடித்தாலோ, எப்பேர் பெற்ற சூறாவளி அடித்தாலோ, பவுலே உனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமே நடக்கும். காரணம், அந்த வாசல் அடைபடவில்லை, உனக்கான வார்த்தை அழிந்து போகவில்லை. எந்த யூரக்லைத்தானே கண்டு நீ கலங்குகிறாய்? ஆமை, எதை கண்டு நீ கலங்கி இருக்கிறாய்? சூரியன் தெரியலனா என்ன, சந்திரன் தெரியலனா என்ன, நட்சத்திரங்கள் தெரியலனா என்ன, தப்பி பிழைப்போம் என்கிற எதுவும் இல்லாமல் போனால் என்ன? உனக்காய் திறக்கப்பட்ட வாசல் அது அடைபடவில்லை. உன்னோடு பேசப்பட்ட வார்த்தைகள் அது அழிந்து போகவும் இல்லை. அடைபடாத வாசல், அழிந்து போகாத வார்த்தை. ஷரபல கதரியாதரபல சலதரியாத லிகரபல சந்தலரியாதரா. உன் கையை தளர விடாத, உன் பார்வையை விட்டு விடாத. கர்த்தரை நோக்கி காத்திரு, கர்த்தரை நோக்கி காத்திரு. உன் கூப்பிடுதலுக்கு பதில் உண்டு. நீ நம்பி இருக்கிற நம்பிக்கைக்கு பதில் உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாய் முடிவு உண்டு. ராகாபா ராகாதா ரீபானா சந்தலா. அணையும் என்று நினைத்த அக்கினி இன்னைக்கு 7 மடங்கு ஆயிடுச்சு ஆண்டவரே. சத்துரு அக்னியை அதிகரித்தது, உன் முகத்தை அவரை விட்டு திருப்ப வேண்டும் என்று. ஆனால் இந்த மாலை நேரத்தில் அன்பு உள்ளமே, 7 மடங்கு எரிந்த பிறகும் உங்கள் முகமும் உங்கள் கரமும் அவரை நோக்கி இருக்குமானால் சத்துருவின் கண்களுக்கு முன்பாக கர்த்தர் தம்மை வெளிப்படுத்துகிற காலம் வருகிறது. ஆமென். அவர் யார் என்பதை வெளிப்படுத்துகிற காலம். உன்னை திருப்ப சத்துரு நினைத்தான், ஆனால் ஆமென், உனக்கு முன்பாய் குழி வெட்டினவன் அவனே விழுவானே அன்றி கர்த்தர் உன்னை விழுந்து போக விட மாட்டார். இந்த 7 மடங்கு அக்கினி நடுவில்தான் கர்த்தர் தம்முடைய மகிமை உனக்காய் வெளிப்படுத்த போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? எந்த பக்கம் அடைபட்டாலும் எனக்காய் அவர் பக்கத்திலிருந்து வாசல் அடைபடவில்லை என்று நம்புகிறவர்கள். Glory பலபசந்தலரியா தலரா. கண்களை ஏறெடுத்து நிற்கிறோம் ஆண்டவரே. ஒரு விசை அப்படி 2 கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம்மை நம்பி நிற்கிறப்பா, உம்மை நம்பி நிற்கிறப்பா. இதுவரை உனக்கு செய்து வந்தது போலவே எகிப்திலிருந்து உன்னை மீட்டெடுக்கும் போது உன் கண்கள் கண்ட அதிசயம். இதுவரை எப்படி பல தடைகளை தாண்டினாய். கர்த்தர் அல்லவோ உன்னை சுமந்து கொண்டு வந்தார். கர்த்தர் அல்லவோ உன்னை சுமந்து கொண்டு வந்தார். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போனாலும் அவர் கிருபை உன்னை விட்டு விலகா, அவர் கிருபை விலகாது.